அங்கே பாருங்க, அந்த பின் பக்கம் பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். இந்த வீடியோவில் சொல்லணுன்ற சொல்கிறேன். எனக்கு அந்த அக்காவோட கதைக்கும் போது ஒரு மாதிரி இருக்கு, பயம் மாதிரி இருக்குது. இப்போ கதைச்சு கேஜாவோட உடம்பெல்லாம் வந்து நடுக்குது அப்படியே.
டொய்லெட் இல்லை, டொய்லெட் பின்ன வெட்டி தான் போறேன்.
பின்னுக்கு கீழே வெட்டி தானே வரும். நீங்கள் வளைச்சு ஃபுல்லாக ஆக்கலையேக்கா, மதிலும் இல்லை.
அங்கிட்ட பின்னே தான் போறேன் நான்.
கடவுளே, பாருங்க இந்த Kaluthavalai நகரத்துக்குள்ள இப்படி ஒரு குடும்பம் இருக்குண்டு. அக்காவை தண்ணி வச்சிருக்காங்க. வாளி இந்த பக்கம் இருக்கு, இந்த வாளி. வா பாருங்க இந்த வீடு எப்படி இருக்குண்டு. தலைய இப்ப குனிஞ்சு நம்ம போறோம், நிமிந்தமண்டா தலையில அடிச்சிடும். வீடியோல பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு பாருங்க எப்படி இருக்குண்டு. நகரம் எல்லாம் பிஞ்சு. அக்கா விம்மி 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 அழுது அழுது பண்றீங்க. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டத்துல கணேச வித்யாலய வீதியில நான்காம் குறிச்சி என்கின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். இங்க வந்து கணவரை இழந்து ஒரு அக்கா வந்து தனியே ஒரு ஆண் குழந்தையோட வந்து பரதவிச்சு கொண்டிருக்காவு. அதாவது உண்றதுக்கு உணவு கூட இல்லை. இங்க பாருங்க, அந்த அக்காவோட வீட்டை போறதுக்கான வழி இதுதான். ஒரு ஆள் நடந்து போறதுக்கான பாதை மட்டும்தான் அதுக்குள்ள இருக்குது. இதால போனதுக்கு பிறகு ஒரு இருபது முப்பது மீட்டர் கழிச்சாப்புல தான் அந்த அக்காவோட வீடு உள்ள இருக்குது. உள்ள போய் நம்ம பார்க்கலாம். இப்போ அங்க அந்த அக்காவுக்கு தேவையான உலருணவு பொருட்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தந்திருக்கோம். ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்து அந்த அக்காவோட கையில கொடுத்துட்டு போக போறோம். நீங்களே பாருங்க இவ்வளவு ஒரு கஷ்டம் உண்டு. இந்த உதவியை யார் செய்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நாற்பதாம் கிராமத்தில் இருக்கக்கூடிய கண்ணன் என்கின்ற அந்த அண்ணாவும் அவருடைய மச்சினனும் இணைந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் பணத்தை வந்து அனுப்பியிருந்தாங்க. தம்பி, நீங்க வந்து நிறைய இடங்களுக்கு போறீங்க, கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்றீங்க, அதுவும் முக்கியமாக வந்து சாப்பாடு இல்லாதவங்களுக்கு நீங்க பார்த்து பார்த்து உதவி செய்றீங்க. அந்த வகையில வந்து நாங்க தார இந்த இருபதாயிரம் ரூபாய் பணத்தை வந்து இல்லைன்ற கஷ்டத்தில் இருக்கக்கூடிய, அதாவது சாப்பிட ஒருவேளை உணவுக்கு கூட கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த உதவியை செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில வந்து பத்தாயிரம் ரூபாய்க்குரிய ஒரு உலருணவு பொருட்களும் பத்தாயிரம் ரூபாய் காசையும் வந்து கையில வச்சிருக்கோம். இப்போ வந்து அந்த அக்காவோட பேசிட்டு நம்ம உள்ள போய் கொடுக்கலாம். ஆட்டோக்குள்ள இருக்கு அந்த பட்டி அப்படியே தூக்கிட்டு போவோம். கிக்களுகள் போட்டு விடியா. பாருங்க, இந்த போற வழிப்பாதையே சரியா ஒரு ஆள் தான் நடந்து போகலாம். அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கிறதுனாலும் சைட்ல இருக்கிற கம்பி கிழிச்சிடும். அக்கா வாங்க. இல்ல கதிரையில தேவையில்லை, இதை கொண்டு உள்ள வைப்பேன். நான் மழை வருது, உள்ள வை வைங்க. முதல்ல உங்களுக்கு தேவையான சாப்பாடு பொருட்கள் இருக்குது. அக்கா வணக்கம் அக்கா.
சொல்லுங்க அண்ணா, நான் இந்த வீட்டு பிரச்சனையை கதைக்கணும். மட்டும் வீடு ஒருத்தரும் கட்டி தராங்க, தொட்டு இல்லை தகர கொட்டில அவரை மட்டும் வைத்தாரு ரெண்டு ஒன்றுலே ஒன்று உதவியும் ஒன்று கிடைக்கிறது எனக்கு. வீடு தகர எனக்கு முகான இல்லாது. எனக்கு நல்ல ஒரு வீடு ஒன்று கட்டிட்டு வாங்கணும். இருந்து வாழ்றது கஷ்டமா இருக்கு. இல்லாட்டி நானும் பிள்ளை என்ன டக்குனு சொல்லி சாக போற படிக்கிறவங்கள நான் அந்த நாடு கூட்டிட்டு இருக்கிறது எனக்கு. அதனால உதவி ஒன்று கேட்டு எனக்கு இந்த வீட்டை கட்டிட்டு வந்தேன். நல்ல ரெண்டு வாக்கில.
அக்கா என்னன்னு சொன்னா தற்கொலை பண்ற அதெல்லாம் கதைக்காங்க பாவம் தெரியும் தானே. இப்ப சின்ன பிள்ளைய வச்சுட்டு நீங்க இப்ப தற்கொலை பண்ற, நீங்க ஒரு இப்ப தாய் தானேக்கா, எப்படி
அதுக்கு பிள்ளைய படிப்பிச்சு நான் பார்க்கறதுக்கு அவங்களோட அப்பா விட்டு தர காசு கேட்டல உதவி இல்லை. அதால கஷ்டமா இருக்குது எனக்கு. ஒரு முன்னேற்ற ஒரு தொழிலும் இல்லை, ஒன்றும் இல்லை, வாழ்வாதாரம் ஒன்றும் இல்லை. இருந்தால் என்ன படிக்கிறேன் படிப்பிச்சிருக்கேன் படுக்கலன்னா ஒன்றாலே ஒரு உதவியும் தரல. அதால கஷ்டமா இருக்குது. ஏதாவது நீங்க ஏதாவது ஒன்று செஞ்சு நான் கட்டி தந்தது ஐயோட இந்த காலத்துக்கு இருக்கல. அது கண்ணு கஷ்டமா இருக்கு. உள்ளுக்குள்ள ஒழுகுது, படுக்கிறது கஷ்டமா இருக்கு. அதனால உதவி வேணும். படிக்க நான் படிப்பிச்சு எடுக்கணும். நான் வீட்டு வேலைக்கு போறேன்னா கொச்சிக்காய போய் வேலை செஞ்சு அந்த சாப்பாடு சம்பளம் கொடுக்குது. வேற ஒரு வாழ்வாதாரம் ஒன்றும் தெரியும் இல்லை. எனக்கு கடும் கஷ்டமா இருக்குது. அது நீங்க உதவி செஞ்சு கண்டு கட்டி தரணும் வீட்டையும்.
இப்ப உங்களுக்கு இப்ப வீடு தானாக்கா பிரச்சனை, வேற சாப்பாட்டுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லையா?
சாப்பாடு என்ன ஒன்றுமே இல்லை, ஒரு வாழ்வாதாரம் ஒன்று உதவியும் இல்லை. இந்த காசு என்ன நாலாயிரத்தி நூற்றம்பது ரூபா காசு ஹஸ்பண்ட் அந்த காசு எடுத்து சின்ன பழக்கு வழக்குலையும் காசு கட்டல வழக்கு போட்டு அவங்கள அப்பா இருந்தா தானே நான் சாப்பிட்டு வரேன்.
ஆ
வழக்குலையும் காசு கட்டல அந்த கஷ்டத்தை கொண்டு வரீங்க. நான் ஒன்றும் இல்லை, ஒரு தொழிலும் இல்லை. அதில் நீங்க ஒரு உதவி செஞ்சு எனக்கு நல்ல நேரம் வீட்டை செஞ்சு கட்டி தரோம்.
அழாதீங்க. என்ன சொன்னா தம்பியும் அழுறாரு, அவருக்கு கண் கலங்குது.
அவங்க படிக்கிற படிக்கிறவங்க ஒன்றுமே இல்லை. அவங்களோட அப்பா விட்டுது போனதை போட்டு வச்சீங்க.
இதான் அவங்களோட அப்பா.
ஒரு விட்டது போனது சின்ன விட்டது போனது.
இப்ப
அது பிறகு ஆனந்த பிறந்த நாள் மூன்றாவது பிறந்த நாளோட போனது.
சின்னல விட்டுட்டு போய்த்தாரு. எத்தனை வயசுல? மூன்றாவது பிறந்த நாள். இப்ப எத்தனை வயசாக்கா தம்பி?
பதினோரு வயசு.
பதினோரு வயசு. பா
அவன் ஒன்றும் ஒரு வாழ்வாதாரம் இதான ஜிஎஸ்டி சொல்லி எடுத்துட்டு தரணும்.
அப்ப இப்ப எட்டு வருஷம் எட்டு வருஷமா நீங்க தனியா தான் இருக்கீங்க.
நான் இந்த இந்த வீட்டுல நிற்கிற ஒன்றுமே இல்லை.
சரி அழாங்க. தம்பி எத்தனை ஆண்டு படிக்கிறே?
ஆறாம் ஆண்டு.
ஆறாம் ஆண்டு. நல்லா படிப்பீங்களா?
ஓ.
ஆ உங்களுக்கு என்ன கஷ்டம்? சாப்பிடுறீங்களா காலையில?
சாப்பிடு.
ஆ என்ன சாப்பிட்டு?
ஓ. நூலிஸ் வண்டி தந்தம்மா.
நூடுல்ஸ் வண்டி தந்தா? ஒரு நாள் நம்ம டைமுக்கு சாப்பாடு தரவங்களா?
ஓ.
ஆ பரவாயில்ல. அம்மா என்ன வேலைக்கு போறவங்க?
அவங்க வீட்டை கூட்ட போகிற டீச்சரை விட்டாங்க.
டீச்சர் டீச்சரை விட்டு கூட்ட போறதா?
அறநூறுவா சம்பளம் கொடுக்குற.
அறநூறுவாயா ஒரு நாளைக்கா?
ஓ.
ஆ ஒரு நாள் அம்மா வேலைக்கு போறவங்களா?
இல்லை, சில நேரம் நான் கூப்பிடுவாங்க.
ஆ ஆ சரி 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 அக்கா, அழாதீங்க. எங்களுக்கு ஒரு மாதிரி கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. வாங்க உள்ள ஒரு வீட்டு இருக்கா பாப்போமாக்கா. இங்க பாருங்க இந்த வீடு எப்படி இருக்குண்டு. தலைய இப்ப குனிஞ்சு நம்ம போறவங்க நிமிந்தமண்டா தலையில அடிச்சிடும். வீடியோல பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். இங்க பாருங்க எப்படி இருக்குண்டு. தகரம் எல்லாம் பிஞ்சு. அக்கா பிம்மி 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 அழுது அழுது பண்றீங்க.
இது கூட சமைக்கிறேன்,
வாட் வாட்டா போடுறது குச்சி ஒரு பிரச்சனை இல்லையா? வாட்டா போடுதானே அவரு?
இது கூட சமைக்கிற காலையில ஏதாவது பட்டு காலையில ஏதாவது கிரந்தி மாதிரி வருது.
என்னக்கா?
காலையில இருத்தோட ரெண்டு வாட்டு சிறந்தி மாதிரி வருது.
சரி கால் இருக்கிறது அக்கா காலு கடவுளே,
கிரந்தி மாதிரி வருது. பட்டு பட்டு வருகிறது. ஈரத்துக்களை படுக்கிறதா?
ஈரத்துலாம் படுக்கிற நீங்க? கடவுளே
இந்த இதுல ஒழுகு இதுக்குள்ள இருக்கிறாரு. வாழ்றேன் நல்லா வாழணும், இல்லாட்டி நான் இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை.
அக்கா நீங்க அழாதீங்க. நீங்க அழுறத பார்த்தா எங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கா. பிம்மி பிம்மி பிம்மி. ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு வரலையாக்கா? என்ன நீங்க குளறத பார்த்தா இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு உதவியுமே கிடைக்கல போல கிடக்குது.
ஒன்றும் கிடைக்கல. இதுக்கு நான் இருக்கிறேன்.
பாருங்க அப்பா.
நாலு வளையில பாம்பு இருந்து அடிச்சதை கொள்ள இந்த இதுக்குள்ள படிக்கிறேன்.
நிமிந்த் நிமிந்தா சரி, இந்த தகரம் இஞ்சி பாருங்க புகை போடி எப்படி தலையில அடிச்சிருண்டா அப்புறம்.
படியம் படிக்கிற படிக்கிறா இதுக்குள்ள படிக்கிறதுல அந்த இதுலயும் ஈரவாயில ஒழுகுது.
அக்கா அழாதீங்க, எனக்கு மாதிரியா இருக்குது. இங்க பாருங்க, இங்க பாருங்க நிலத்தை பாருங்க எப்படி இருக்கு, வாளி இருக்கு.
அது தண்ணி சிரிக்க ஒழுகுது.
இப்ப மழை மழை காலம் தானே, இப்ப காலையில மழை பெஞ்சது, அக்கா தண்ணி வச்சிருக்காங்க. இங்க வாளி இந்த பக்கம் இருக்கு இந்த வாளி. வா அந்த மேல பார்க்கும்போது உங்களுக்கு இந்த அஞ்சு பாருங்க தண்ணி காலையில மழை பெஞ்சது எப்படி ஈரமா இருக்குண்டு. தகரம் எல்லாம் ஓட்ட ஓட்டியா இருக்கு.
எல்லாம் இதுக்குள்ள ஒழுகு ஒழுகு ஒழுகு.
தகரம் பண்ணாலும் புது தகரம் இருக்கொண்டா சரி எனக்கா பெரிய ஓரளவுக்கு நான் இருக்கும் போல.
இந்த இந்த இடமெல்லாம் பாம்பு வந்து நான் இதுக்குள்ள துணியெல்லாம் வச்சேன்னா இதெல்லாம் பாம்பு வலையில பாம்பு வந்து அடிச்ச படுக்கிற இடத்துல நான் கடும் கஷ்டமா இருக்கு வாழ்றதுக்கு. எனக்கு வீட்டை கொஞ்சம் கட்டி இருந்தா நல்ல எனக்கு.
வாங்க அங்கால இருக்கா பாப்போம். சரி இது என்ன ரூமுக்கு அது?
இதுக்குள்ள இந்த மெத்தைய ஒழுங்க எங்க இதுக்குள்ள எடுத்து வச்சேன்னா இதெல்லாம் இந்த மெத்தை ஒளி ஈரமாறி அங்க வச்சு எதுக்கு இதெல்லாம் படிக்கிறேன்னா
இது நீங்க படுக்கிற மெத்த அது? கடவுள் இங்க பாருங்க, இது ஒரு இது மெத்தமா இருக்கு. இங்க பாருங்க கடவுளே,
அதுக்குள்ள இதுக்குள்ள எடுத்து வச்சேன்னா
என்னக்கா இது அந்த ஒரு குப்பையில கிடக்குற அந்த இதுமா இருக்கு. நீங்க இதுல இதெல்லாம் என்ன தூங்குற நீங்க?
இதெல்லாம் படிக்கிறேன்.
சரி, அந்த மெத்தை வந்து எப்படி ஒரு அந்த பழைய தெரியும் தானே குப்பை தொட்டிகளில் போய் வீசுவாங்க, அதுவும் இருக்குது.
அதெல்லாம் படிக்கிற எனக்கு என்ன வேணும்? வாழ்ற கஷ்டமா இருக்கு, வாழ்ற வீடு இல்லை.
அப்படி சரி வாங்கக்கா போவோம். அப்படி இந்த காணி வந்து உங்கூட தானாக்கா? உங்களோட உழவு தான்.
அம்மா இது ரெண்டு மலை அம்மாலே.
ஆ அம்மாளி தந்து. ஆ அக்கா இது டாய்லெட் வசதி தண்ணி வசதி எல்லாம் இருக்காக்கா?
இல்லை, குடி தண்ணி எடுத்துருக்கல, லைன் தண்ணி சமத்தியால் எடுத்து நான் நான் டொய்லெட் இல்லை, டொய்லெட் பின்ன வெட்டி தான் போறேன்.
ஆ பின்னுக்கு கீழே வட்டி தானே வரும். நீங்க வளைச்சு ஃபுல்லாக ஆக்கலையேக்கா, மதிலும் இல்லை.
அங்கிட்ட பின்னே தான் போறேன் நான்.
கடவுளே பாருங்க, இந்த Kaluthavalai நகரத்துக்குள்ள இப்படி ஒரு குடும்பம் இருக்குண்டு. வளைச்சு ஃபுல்லாவே வீடு, டாய்லெட் வசதி கூட இல்லை. ரெண்டா இப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த வளக்குள்ள அங்கே ஒரு ஓரமா வட்டி தான் நான் போறோம். கதைக்கும் போது உங்களுக்கு எப்படி அது விளங்குன்னு எனக்கு தெரியல இந்த வீடியோவில். ஆ பாருங்க இந்த வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு ஆட்டு குடிலும் நல்லா இருக்கும். தகரம் எல்லாம் அந்த கிழிஞ்சி உடஞ்சி ஒரு அப்படியே விழுந்த மாதிரி இருக்கு. பாருங்க, சரிஞ்ச எரிஞ்ச மாதிரி இங்க பாருங்க. சரி சும்மா இருக்கிறாப்பா. சரி எப்படி இருக்குண்டு தகரம் எல்லாம் மேல மேல அந்த கல்லுகளை கட்டி கட்டி புனைச்சு போட்டுருக்காங்க அந்த ஓடுகளை எல்லாம். வாங்க அப்படியே பின்பக்கம் அப்படியே சுத்திட்டு வரலாம். வாங்க அப்படியே ஒரு பின்னுக்கு ஒரு பார்த்துட்டு வருவோம். நாங்க வந்த நேரத்துக்கு அந்த அக்கா வந்து விம்மி விம்மி அழுது கொண்டு இருக்காவோ. எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. என்னன்னு சொன்னா இது வரைக்கும் வந்து அவருக்கு எந்த விதமான உதவியோ யாரும் வந் வரலன்னு நினைக்கிறேன். அவர் ஆதரவு கூட யாரும் இல்லைன்று அந்த மனம் சொல்லுது. பார்க்கும்போதே நாங்கள் நாங்கள் வந்த உடனேயே அழ ஸ்டார்ட் பண்ணிட்டு அழுது கொண்டே இருக்காவு. அங்கே பாருங்க, அந்த பின் பக்கம் பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். இந்த வீடியோவில் சொல்லணுன்ற சொல்கிறேன். எனக்கு அந்த அக்காவோட கதைக்கும் போது ஒரு மாதிரியா இருக்கு, பயம் மாதிரி இருக்குது. இப்போ கதைச்சு கதைச்சு அவரோட உடம்பெல்லாம் வந்து நடுக்குது அப்படியே. வேற கோழிகள் அப்படி எதுவும் வளர்க்கீங்களா? இல்லை
ஒன்றுமே இல்லை, ஒன்று வந்து வாழ்வாதாரம் ஒன்றும் தரல.
பாருங்க இந்த பக்கம் எப்படி இருக்கு இந்த வீடு. போமாக்கா அப்படியே போகலாமா அதுக்குள்ள? பாருங்க எப்படி இருக்குன்னுப்பா.
பிள்ளை
சரியா, நீங்கள் அழாதீங்க, ஃபஸ்ட்டு அழாதீங்க. இது பாருங்க, இந்த சைட்டுக்கெல்லாம் வந்து இந்த பாயெல்லாம் வச்சு அடிச்சிருக்காங்க. கடவுளே. இந்த பக்கம் தானாக்கா நீங்கள் டாய்லெட்டுக்கு போகிற நீங்கள் வட்டி?
பின்ன
சரி அக்கா, யோசிக்காதீங்க, அழாதீங்க, சரியா? கண்டிப்பா நம்மளோட இந்த பார்த்து கொண்டு இருக்கிறவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்கன்னு நாங்கள் நம்புறோம். அவங்க கையெல்லாம் இருக்கு, எங்களோட கையில கூட இல்லைக்கா. இப்போ பார்த்துருக்கிறவங்க உதவி செய்தாங்கன்னா நாங்கள் உங்கள்கிட்ட கொண்டு தருவோம்.
அதே வீடு கொஞ்சம் கட்டி தரது, எனக்கு இருக்கிறது இடம் இல்லை, நீங்க பொடியதை படிப்பிக்க படுக்கிறது இடம் இல்லை. அதான் சொல்றேன் நான், எனக்கு இடமில்லை. எனக்கு இந்த நல்லா வாழணும், நான் எனக்கு விருப்பம் இல்லாம நீங்க வாழ்றதுக்கு.
அழாதீங்கக்கா. சரி, நாங்கள் போயிட்டு வரோம். என்னென்னு சொன்னால் நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்கிறோம். நான் ரெண்டு பேச பேச அக்கா வந்து அழுது கொண்டே இருக்கா. இந்த வீடியோ நான் தொடர விரும்பல அக்கா. என்னென்னு சொன்னால் உங்களுக்குரிய பத்தாயிரம் ரூபாய்க்குரிய உலர்வுணவுப் பொருட்கள் வாங்கி வந்திருக்கோம். சாப்பாடுக்குரிய எல்லாம் இருக்குது. அரிசி, பருப்பு, மா, பிஸ்கட், தம்பி எல்லாத்துக்குரிய சாப்பாடு சாமான் இருக்குது. அது சாப்பிடுங்க நீங்கள் ஃபஸ்ட்டு, சரியா? உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு அது போதும்னு நினைக்கிறேன். இந்த இருக்குது அதுக்குரிய பில்லு இந்த இருக்குது பாருங்க. அந்த உலர் உணவுப் பொருட்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். அதில் வீடியோ அட் பண்ணிக்கொள்கிறேன், பார்த்துட்டு வாங்க. அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அவன் என்னென்னு சொன்னால் உலர் உணவுப் பொருட்கள் எடுக்கணும் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டாங்களே. அந்த அந்த உலர் உணவுப் பொருட்களுக்குள்ள அரிசி, பருப்பு, சோயா, மா, பிஸ்கெட் அப்படி எல்லாமே வந்து அடங்கணும் அதுக்குள்ள. மா எல்லாம்
சொல்லுங்க.
எடுக்கலாம் தானே? பார்த்து ஆ பார்த்து எடுக்கணும் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள.
ஓ, மடுக்கலாம்.
நல்லா விலைகள் கொஞ்சம் பார்த்து குறைச்சி தரணும். நாங்களும் வந்து ஒரு டொனேட்டாக தான் பண்ண போகிறோம் கஷ்டப்பட்ட ஃபேமிலிக்கு, சரியாண்ணா?
சரி, கண்டிப்பாக. சரி
என்ன சொன்னா எங்களுக்கு கொஞ்சம் குயிக்காக தரணும். மழை வேற பெய்து கொண்டு இருக்குது.
சரி, குயிக்காக தாரோம்.
ஆ ஆமாண்ணா, அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு என்னென்ன பொருட்கள் போட்டீங்க சொல்கிறீங்களா?
அஞ்சு கிலோ மா பேக் கொண்டு, அரை லிட்டர் ஆயில், ரெண்டு பேபி சோப், ரெண்டு லைவ் சோப், சன்லைட் ட்ரிங்க்ஸ் ஒரு கிலோ, சீனி ரெண்டு கிலோ, ரெண்டு மீன் டின், பதினஞ்சு கிலோ அரிசி, சோயா மீட் ஒரு கிலோ, பருப்பு ஒரு பருப்பு ரெண்டு கிலோ, கால் கிலோ தேயிலை, ஆங்கர் ஒன்று, நூடுல்ஸ் மூன்று, ரசமுசு ஒன்று.
ஆ எல்லாம் டோட்டல் வந்து ஆ பத்தாயிரம்.
சரியா? பத்தாயிரம்.
இதில் பாருங்கண்ணா அவ்வளோ இருக்குண்டு.
பத்தாயிரம் இருக்குது.
பத்தாயிரம்.
சரி, thank thank you.
நன்றி அண்ணா, சந்திப்போங்க. சரி வாரமண்ணா.
பார்த்துருப்பீங்க நம்புறேன். அப்போ மீதமாக இருக்கிறது பத்தாயிரம் ரூபா இந்த இருக்குது. இந்த உதவியை கொடுத்துட்டு போகிறோம். இந்த உதவியை யார் வழங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி சொல்லியிருந்தேன், நாற்பதாம் கிராமத்தில் இருக்கக்கூடிய கண்ணன் என்கின்ற ஒரு அண்ணாவும் அவருடைய மச்சினன் இணைந்து இருபதாயிரம் ரூபாய் பணத்தை வந்து அனுப்பியிருந்தாங்க. இல்லைன்னா கஷ்டப்படுற ஒரு குடும்பத்துக்கு போய் கொடுங்க தம்பி அப்படின்ற மாதிரி அந்த வகையில் நாங்கள் இந்த குடும்பத்துக்கு இதை கொடுத்துட்டு போறோம்னா உங்களுக்கும் அந்த உதவி செய்த உங்களுக்கும் மிச்சம் கோடான கோடி நன்றிகள். அடுத்த கட்டமாக உங்களால் முடிஞ்ச எதுவும் உதவிகளை வழங்குங்கன்னா, அது மட்டும் இல்லை பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய நாயகங்கள் நாயகிகளுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, உங்களால் முடிஞ்ச கண்டிப்பாக உங்களுக்கு உதவி வழங்க இல்லையா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணி அக்காவுக்கு ஒரு தற்காலிக ஒரு வீடு அமைச்சு கொடுக்கறதுக்கு ஒரு வழி ஒன்று வகுத்து தாங்க. என்ன வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கியிருக்கும். அக்கா இந்தாங்க இதை பாருங்க எவ்வளோ இருக்குண்டு,
பத்தாயிரம் ரூபாய் இருக்கு.
பத்தாயிரம் இருக்குது. இந்தாங்க இதில் இது அந்த பொருட்கள் வாங்கினதுக்குரிய பில் மொத்தமே வந்து இருபதாயிரம் ரூபா ஒரு அண்ணா வந்து உங்களுக்கு உதவி செய்திருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
அந்த அண்ணாவுக்கு நன்றியை சொல்றேன். அவர் இந்த உதவி தந்ததால நான் சாப்பிட்றதுக்கு எனக்கு உதவியா இருக்கு. நான் ஒரு வாட்டி இவ்வளவு நாளைக்கு ஒன்றும் கேட்கிறேன், டெய்லி பொத்தோட சாப்பிடணும் பண்ணிருக்கிற அவரு வந்து தந்ததுக்கு எனக்கு நன்றி அறிக்கை. என்ன போல கஷ்டப்படுற ஆக்களுக்கு உதவி செய்யணும் கேட்கிறேன்.
சரி அக்கா, சரி ஓகே, அழாதீங்கக்கா. இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.